பாவங்களை மன்னிக்கும் ஆற்றல் உள்ளவரை நோக்கி காலை ஜெபம். இரக்கத்தின் ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, துணையாளரே, உம்மை ஆராதித்து புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் பலிகளையோ நீதிகளையோ அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி எங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் எண்ணங்களாலும் பார்வையாலும் கோபத்தாலும் மாமிச பலவீனத்தாலும் செய்த பாவங்களை மன்னித்தருளும். நாங்கள் உமக்கு கீழ்ப்படியாமல் செய்த குற்றம் குறைகளை மன்னியும். உமது திரு இரத்தத்தால் கழுவியருளும். உமக்கு பிரியம் இல்லாதவற்றை செய்யாதிருக்க பலன் தாரும். மிகுந்த இரக்கத்தின்படி எங்களை மன்னியும். உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி தந்து ஜெபிக்கின்றோம். ஆன்மீக குறைகளை நீக்கி நிறைவு பெற ஆலயம் சென்றவர்களில் தன்னிடம் குறையில்லை என்று நினைத்த பரிசேயர் ஆன்ம நோயுடனும், என் மனக்குறை நீங்கி என்மேல் இரக்கம் வையும் என்று வேண்டிய ஆயக்காரன் நோய் நீங்கி நலமுடன் திரும்புவதையும் காண்கிறோம். தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்ற வார்த்தைகளை உணர்ந்து தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை ஏற்று மேட்டிமை இருமாப்புள்ளவற்றை விலக்கி உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்தி தந்து ஜெபிக்கின்றோம். உம்மாலன்றி தனித்து எங்களால் எதுவும் செய்ய இயலாது என்பதை உணர்ந்து செயல்படுகிறோம். உம்மோடு இணைந்து உமது பாதம் சரணடைந்து எந்நாளும் உமக்குரியவர்களாக வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.